இசை வந்துட்டு டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு எல்லாம் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்தோடனே ஜானு வந்துடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் லேட்டாக இருந்தால் கூட அந்த பொண்ணுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும், நல்ல வேலை எதனால் அப்படி ஆச்சுன்னு சொல்லி கேட்க எல்லாம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. சரி சரி ஒன்றும் இல்லை, அவங்க கண் முழிக்கட்டுன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடறாங்க. அப்புறம் இசை கண் முழிச்சோடனே எல்லாரும் போய் பார்க்குறாங்க. தமிழ் வந்து உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவ்வளோதாண்டி, நான் என்ன ஆயிருக்கணும்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவும் வெளியேருந்தே பார்த்துட்டு போயிடுறாங்க. இங்கே ஜானு எல்லாருமே திரும்ப இதுக்கெல்லாம் காரணம் யார், இருட்டுனா இவளுக்கு பயம், எப்படி அங்கே போயிருப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. சிபி கிட்ட எங்கே இருந்தா அவன்னு சொல்லி கேட்க பின்னாடி அந்த இதுவில் இருந்தா கண்டெய்னரில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. சிபி கோவமாக வீட்டுக்கு போகிறாரு. அவங்க அத்தை ரூம் கதவை உடச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்புறமா அவங்க அத்தையை தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஹாலில் விட்டுடுறாங்க. நான் கேட்கறதுக்கு மட்டும் உண்மையை சொல்லணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஜானு எல்லாரும் வந்துடுறாங்க. எதுக்குடா அத்தை இப்படி பண்ணுறேன்னு அவங்க அம்மா எல்லாரும் கேட்க இசை போயிட்டு அந்த இதுவில் மாட்டினதுக்கு காரணமே இவங்க தான் சொல்கிறாங்க. ஐயோ நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு என் மேலே சொல்லிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி நடிக்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க, நீங்கள் தான் இதை பண்ணீங்கன்னு தெரியும்னு சொல்கிறாங்க. கரெக்டாக தமிழும் வந்துடுறாங்க. எல்லாரும் பாருங்கள் இவங்க பண்ண வேலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து காமிக்கிறாங்க. எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் எதுக்கு இப்படி பண்ண அமுதா, உனக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, இப்படியா பண்ணுவேன் அந்த பொண்ணுன்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை இதுக்கு காரணமே நீங்கள் தான், என் பொண்ணை நீங்கள் எங்கேருந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க, அந்த தமிழையே பிடிச்சிட்டு தருவீங்களோன்னு நினச்சிக்கிட்டு தான் இதை பண்ணிட்டேன், ஏன் எனக்கு வேறு எந்த இதுவும் கிடையாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. கோவப்பட்டு திட்டிகிட்டு இருக்காரு சிபி. தமிழ் இதுக்கப்புறம் நீதாம்மா முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிபியுமே வந்துட்டு நீ உங்கள் மேலே கேஸ் கொடுத்தாலும் நான் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறேன், நீங்கள் கேஸ் கொடுத்தாலும் ஓகே தான், நீ தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. நைட் அப்படியே வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு என்னடா சிபி இவ்வளோ கோவப்பட்டேன்னு சொல்லி கேட்குற, பாவம்டா இசை ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் எந்த முடிவு எடுத்தாலும் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், நான் அவ இடத்துல இருந்தேன்னா கண்டிப்பாக கேஸ் கொடுத்து உள்ளே வைப்பேன் எங்கள் அத்தையை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் அதெல்லாம் கேட்டுடுறாங்க. மறுநாள் காலையில் ஜானு எல்லாரும் வந்திருக்கும் போது கேட்குறாங்க, நீ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு. தமிழ் வந்துட்டு இல்லை நான் கேஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே நீ வேணால் மன்னிக்கலாம், நான் இவளை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமாக அமுதாவை தர தரன்னு இழுத்துக்கிட்டு அவுட் ஹவுஸ் கிட்டே வராங்க. அவுட் ஹவுஸ் கிட்டே இசை கிட்டே வந்து அவங்க அம்மா வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்னொரு தங்கச்சி வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்துட்டு மாட்டிப்பாங்களா ஜானு கிட்ட, தான் பொண்ணோட பொண்ணுங்க தான் இதுங்க 3 பேருன்றது தெரிஞ்சுப்பாங்களா ஜானுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.